Kenisha என் வாழ்க்கை துணை, நடிகர் ravi mohan பரபரப்பு அறிக்கை. Aarthi யை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. தான் இத்தனை நாட்களாக அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்ததாகவும் தனது பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு என்று கூறி ravi mohan ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். ravi mohan தனது இன்ஸ்டா பக்கத்தில் ஒரு பதிவை பதிவிட்டுள்ளார். அதில் கெனிசா தன் வாழ்க்கை துணை என்றும் அவர் தன் வாழ்க்கையில் ஒளி கொண்டு வந்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தோழியாக அறிமுகமான கெனிசா இப்போது துணையாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இப்போதுதான் எடுத்த முடிவால் முன்பு எப்போதும் இல்லாத அளவு மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் திருமண வாழ்வை காப்பாற்ற கடும் போராட்டங்களை சந்தித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். மனைவியை மட்டும் பிரிய முடிவு செய்துள்ளதாகவும் மகன்களை பிரியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்தனை நாட்களாக முதுகில் குத்தப்பட்டதாகவும் இப்போது நெஞ்சில் குத்தப்பட்டுள்ளதாகவும் கூறிய அவர் பிள்ளைகளை பார்க்க விடாமல் பவுன்சர்கள் கொண்டு தடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஐந்தாண்டுகளாக தனது வருமானம் அனைத்தையும் Aarthi யும் அவரது குடும்பத்தினருமே அனுபவித்து வந்ததாகவும் தன்னை பொன் முட்டையிடும் வாத்தாக Aarthi யின் குடும்பம் பயன்படுத்தியதாகவும் ravi mohan தெரிவித்துள்ளார். இத்தனை நாட்களாக அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்ததாகவும் அந்த அமைதிக்கும் எல்லையுண்டு என்றும் ஒரு தந்தையாக தனது குழந்தைகளை பார்க்க சரியாக அனுமதிக்கவில்லை என்றும் ravi mohan குறிப்பிட்டுள்ளார். ஒரு மனிதனாகவும் தந்தையாகவும் தான் விலகி செல்ல எடுத்த வழிகளை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் மனைவியை பொருளாதார ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டுவது நகைச்சுவையாகவும் அதிர்ச்சியாகவும் இருப்பதாக தெரிவித்துள்ளார். கண்ணீரும் இரத்தமுமாக இருந்த சூழலில் உயிர் நாடியாக தனக்கு இருந்தவர் கெனிசா என்றும் ravi mohan தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.